திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் கரூர் காங்கிரஸ் நாடாளுமன்ற வேட்பாளராக ஜோதிமணி இருந்து வருகிறார். இந்நிலையில் ஜோதிமணியை ஆதரித்து வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் வடுகப்பட்டி என்னும் பகுதிகளில் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பொழுது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் காந்திராஜன் வேட்பாளரா அல்லது ஜோதிமணி வேட்பாளரா? ஜோதிமணி வராமல் இவர் எதற்கு வருகிறார் என்று கேள்வி எழுப்பினார். கடந்த முறை வெற்றி பெற்ற ஜோதிமணி தொகுதி பக்கமே வராத வேட்பாளர் ஜோதிமணி இப்பொழுது ஓட்டு கேட்கவும் வரவில்லை. மேலும் வராத வேட்பாளருக்கு எப்படி வாக்களிப்பது என பொதுமக்கள் கேள்வியாக இருக்கிறது. இதனால் வாக்கு கேட்பதற்கே வராத கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து தன்னந்தனியே போராடி வருகிறார் திமுகவை சார்ந்த வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன்.
அந்த அம்மாட்ட நியாயத்தை கேட்கிறோம். நல்ல நியாயமான ஓக்கியமான அம்மால இருந்தா ஊருக்குள்ள வரட்டு. ஓட்டு கேட்டு அந்த அம்மா வரட்டும். காந்திராசன் அப்ப எம்பிக்கு நிக்கிறாரு. ஜோதிமணி தானே நிக்குது. ஜோதிமணி வரட்டும் ஊருக்குள்ள.